அம்மா அம்மா,
என்னடா கத்திக்கினே வர?
அம்மா, அந்த வீட்ல பாலை புடிக்க வச்சுன்னு தர மாட்டாங்கம்மா.
பால் புடி வச்சு தர மாட்டேன்றாங்களா? நீ என்ன பண்ண?
தூக்கி அச்சம் பாரு, அந்த வீட்ல இருக்கிற தாத்தாக்கு மண்டியில அடிச்சிச்சே.
அடங்கொய்யால, என்னடா இந்த தாத்தாக்க?
பத்துக்குச்சி வீட்டுல ஒண்ணு கூட்டினாங்க.
ஐயோ டேடி வாடா டேய், முதல்ல போய் ஒளிஞ்சுக்கோ, போ போ, போ ஒளிஞ்சுக்கோ. நான் கூப்பிடுறேன், வெளியே வரக்கூடாது, ஒளிஞ்சுக்கோ.
ஏ கஜா, என்ன சவுண்டு?
யோ கிஷோர் பால் அடிச்சு ஏதோ பெருசு மண்டிய உடச்சிட்டானாயா.
என்னடி சொல்ற?
யோ பையனை தெரத்தின்னு வருவாங்க, அவனுக்கு பதில் நீ தான் ஜெயிலுக்கு போகணும்.
ஆஹா, அதான் வேலைக்கு ஆகுது. நீ போ, நான் வேணா பசங்களை பாத்துக்கிறேன்.
மனசு வச்சுக்கிறாயா உனக்கு? பெத்த பிள்ளையா நீ ஜெயிலுக்கு போக மாட்டியா?
அதே தான் நானும் கேக்குறேன், உனக்கு மனசாட்சிக்குதா? நீ ஜெயிலுக்கு போடி.
நான் ஜெயிலுக்கு போனா இந்த குடும்ப கௌரவம் என்ன ஆகுறது? புரியுதா இல்லையா உனக்கு?
இங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சு போறது நானு. வீட்டுல நீ என்ன பண்ண போற? ஒரு நாள் ஜெயிலுக்கு போ.
நீ சம்பாரிச்சா சோறாக்கி போறது யாரு? நான் தானே.
இங்க பார், நீ இப்படியே பேச வேலைக்கு ஆகாது. நான் ஸ்ட்ரைட்டா போய் அவங்ககிட்டே சொல்லுவேன், அவனை புடிச்சுன்னு போ சொல்லி.
ஐயோ இப்படியாப்பட்ட புருஷனா எனக்கு.
டேய் மகனே, அங்க ஒரே கலவரமா இருக்குதுடா.
ஒரே கலவரமா?
மாமா நான் ஒண்ணு சொல்றேன் சரியா? உனக்கு நான் பிரியாணி வாங்கி தரேன்.
பிரியாணி கேட்குறேன், எது வேணா செய்வேனே, ஆனால் மட்டன் பிரியாணி வேணும்.
மட்டன் பிரியாணி வாங்கி தரேன் மாமா.
ஏய், என்னடி பண்ண போற?
யோ கம்னுரியா, யோ கம்னுரியா, உங்க அப்பாவை கோத்து விட்டுடலாம்.
ஏய் பாவண்டி அவரு.
நம்ம புள்ளைக்காக இவர் போட்டோமே என்ன இப்போ?
சொல்லுமா, என்னம்மா பண்ணா?
இங்க யார் வந்து என்ன கேட்டாலும் நான் தான் நான் தான் ஒத்துக்கணும்.
நான் தான் நான் தான் ஒத்துக்கணும். அது சொல்லிட்டா பிரியாணி வாங்கி தரியா?
கண்டிப்பா பிரியாணி நான் வாங்கி தரலனாலும் வரவங்களே போடுவாங்க.
அப்போ விட நான் பார்த்துக்கிறேன்.
ஆனா அவங்க சொல்ற எதையும் காதுல வாங்கி கூடாது.
என் மைண்டு பூரா பிரியாணி தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை.
எப்பா யோசிச்சு பார்த்து சொல்லுப்பா.
யோ என்ன யோசிச்சு கம்மி என்ன
அப்பனுக்கு பிரியாணி வாங்கி தர முடியல, வாங்கி தரல கெடுக்கிற.
யாரும்மா வீட்டுல?
சொல்லுங்க.
என்ன இது, என்ன பண்ணிக்கிறீங்க பாத்தீங்களா?
நாங்க ஒன்றும் பண்ணல, நீங்க அந்த தெருல போய் கேளுங்க.
உங்க வீட்டால் தான் பால் அடிச்சாங்கன்னு எனக்கு செய்தி வந்துச்சு.
ஆமாங்க, தெரியாம தான் எங்க மாமா அடிச்சிட்டாரு.
ஆமாவா? யோ நீ அடிச்சா?
என்னம்மா சொல்றாங்க?
ஆமான்னு சொல்லு.
ஆமா.
ஆமாவா? எவ்வளவு தெனாட்டுடா உனக்கு. பாடுறா மண்டியில தெரியல, உன் தலைமுறைடா என் தலை.
இப்போ என்னம்மா சொல்றாங்க?
ஆமா அப்படிதான் அடிப்பேன்னு சொல்லு.
ஆமா, அப்படிதான் அடிப்பேன்.
போய் பத்தியா கொத்திருக்கா எனக்கு.
இப்போ என்னம்மா சொல்றான்?
இன்னொரு வாட்டி அடிப்பேன்னு சொல்லு.
இன்னொரு வாட்டி அடிப்பேன்.
ஏண்டா அடபால் மண்டியா, பால் அடிச்சு என் மண்டியை வச்சுட்டு உணராட்டி அடிப்பியா?
ஐயோ அம்மா, என்னம்மா அவன் அடிக்கிறான்?
மாமா திரும்ப திரும்ப அடிப்பேன்னு சொல்லு மாமா.
அடிப்பேன் அடிப்பேன்.
ஏமா என்ன நீ சொல்லி கொடுக்குறான், அந்த எல்லாத்தையும் சொல்லி கிடக்குறான், என்ன கதை இது?
எனக்கு மட்டன் பிரியாணி வாங்கி தரேன்னு சொல்லிக்குதே.
சோத்து கலைஞ்ச பையனா இவன். ஏம்பா ஒப்பனுக்கு இதெல்லாம் சொல்ல மாட்டேன் நீ?
எங்கனா சொன்னா கேக்குது, ஏதாவது ஒரு ஒம்பது வயசுல வந்து விட்டுது.
மண்டியை வச்சிங்க 25 தையல், இதுல இருந்து இது வரைக்கும் காசு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
மண்டே உடச்சது அவரு, அவரை கேளு, எங்களை ஏன் கேக்குறா?
என்னம்மா பேசுற?
மண்டே உடச்சல்ல நீ குடு.
நான் வச்சேனா? என்னம்மா பேசுற?
இவ்வளவு நேரம் கேட்டதுக்கெல்லாம் ஆமா ஆமா நீ.
நீ பிரியாணி வாங்கி தரேன்னு சொன்ன, அதனால ஆமா ஆமான்னு சொன்னேன்.
என்ன எல்லாம் சேர்த்து விளையாடுறீங்களா? என் மண்டியை வச்சுட்டா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்.
போலீஸா?
மாமா வாரத்துல 2 நாள் கறி சோறான், வேலை வேலைக்கு சோறு போயிட்டே பாறான்.
நீ சொல்றதும் கரெக்ட் தான். வாப்பா போலாம்.
என்ன வாப்பா போலாம்?
வா ஸ்டேஷன் கூட்டுமா.
என்ன இவன்? ஏமா காசு கேட்டா என்ன ஸ்டேஷனுக்கு வரேன்றான்.
ஏம்பா அவரே வரேன்றத கூட்டிட்டு போயேன்பா.
இவனு கூட்டு போய் நான் என்ன பண்றது? நீங்க காசு கொடுங்க.
மாமா போ மாமா நீ.
இதோ பாரு, உன் மண்டி வச்சு நான் தான் என்ன கூட்டுமா.
என்னதுக்கா கூட்டு போய் ஓசி சோறு என் வீட்டுல துண்டுறதுக்கா? போடா.
மாமா விடாத, பின்னாலே போ.
டேய் கூட்டுமாடா.
டேய் டேய் பின்னால வராதடா.
டேய் கூட்டுமாடா.
டேய் வராதடா.
டேய் கூட்டுமாடா.
டேய் போடா.
எப்பா எப்படி தப்பிச்சிட்டான். டேய் கிஷோரே வாடா.
அம்மா மேல இருந்து கல்லு தூக்கியாச்சுன்னா பக்கத்து ஊருக்கு இருக்க அங்கிளுக்கு மண்டியில ஊந்துச்சு.
திரும்பவுமா?
அம்மா அங்க வராங்க, நான் போய் வளைஞ்சுக்கிறேன், நீங்க ஏதோ சமாளிங்க.
ஐயோ போச்சே.
இது வராங்கடி.
ஐயோ.